வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுரக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான சுரக்காய் குழம்பு, குழம்புன்னு சொல்லலாம், கூட்டாகவும் வச்சுக்கலாம். அதை நீங்கள் சாதம், தோசை, இட்லி எது கூட வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மோஸ்ட்லி காலையில் டைமில் வந்து நான் நிறையா ரெசிபி வந்து குக்கரில் தான் செய்வேன். இந்த குருமா இந்த மாதிரி ஏதாவது வைக்கணுன்னா டக்குன்னு அப்படியே தாளித்து விட்டோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா சாதம் வடிச்சாச்சு காலையில். இட்லிக்காக பக்கத்தில் பாத்திரம் வச்சுருக்கேன். இட்லிக்கு சைட் டிஷ் வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது, ஆல்ரெடி இருக்குது, அதனால் அதையே விட்டுட்டேன். மார்னிங் இட்லியும் மீன் குழம்பும். கடுகு வந்து பொரிஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் அதை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். சாதத்துக்கு வந்து தக்காளி சட்னியும் வச்சுருக்கேன் பசங்களுக்காக. லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி, நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது. தக்காளி வதங்கிட்டு இது சாரி வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெருசுலாம் வேண்டாம், மீடியம் சைஸ் இருந்தாலே போதும். இது கூடவே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கொஞ்சோண்டு பாசி பருப்பும் கடலை பருப்பும் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கூட சேர்க்கறதுக்காக நீங்களும் எடுத்துக்கோங்க, ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாசி பருப்பும் கடலை பருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு தேவைன்றதப்ப தான். இது இந்த குழம்பு வந்து நம்ம சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் மதியத்துக்கு, இல்லை தோசைக்கெல்லாம் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தோசைக்கு. வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்கு, வதங்கட்டும். அதுவா கொஞ்சம் ரொம்ப பொன்னிறமெல்லாம் தேவையில்லை, நான் மீடியமாக கொஞ்சம் வதங்கினா போதும். வீடியோ வந்து நானே தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கிறேன். கொஞ்சம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அதனால் நான் இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் அவ்வளோதான். அந்த சின்ன ட்ரைபாடு தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கேஸ் பக்கத்தில் வைக்கிறதுக்கு பயமாகவும் இருக்குது. கொஞ்சம் தூரமாக தான் வச்சுருக்கேன். குக்கர் கவர் ஆகுது, பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
சைடில் வந்து சொரக்காய் வந்து நான் மேலே தோல் இருக்குங்களா அதை மட்டும் சீவி எடுத்துக்கிறேன். நல்லா பிஞ்சு சொரக்காவாக தான் இருக்குது. அதனால் மேலே இருக்கிற தோல் மட்டும் எடுத்துட்டு அந்த உள்ள விதையும் அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் பிஞ்சுன்றதுனால விதை வந்து அவ்வளோவா இல்லை. லேசாக மட்டும் அந்த உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு ரஃப்பாக தான் சாப் பண்ணியிருக்கேன். நல்லா டிசைனெல்லாம் ஷாப் கட் பண்ணல, சாதாரணமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன சமையல்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கீழே, என்ன சமையல். அதேமாதிரி என்ன சிம்பிளாக ஏதாவது உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்பலாம் நல்லா பயங்கரமாலாம் சமைக்க மாட்டேன். சிம்பிளாக குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு, குழந்தைங்களுக்கு காரம் இல்லாமல் சாப்பிட்ற அளவுக்கு சமைப்பேன், அவ்வளோதான். நான் ஓஹோ ஓஹோ நல்லா சமைக்க மாட்டேன். என்னோட எனக்கு தெரிஞ்ச ரெசிபி இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா செய்யும்போது பார்த்து கற்றுக்கிட்டு தான். எனக்கு குழம்பு சோறுலாம் சாதம் வைக்க தெரியும், குழம்புலாம் வந்து நிறைய எனக்கு வைக்க தெரியாது. இதெல்லாம் அம்மா செய்யும்போது பார்த்து நானாக கற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நானாக ட்ரை பண்ணி நானே கற்றுக்கிட்ட சமையல் தான். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டில் சொல்ல முடியல, இப்போவே சொல்லிடுறேன். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச ரெசிபி தெரிஞ்சால் போடுவேன், இல்லைன்னா இல்லை. நீங்கள் கேட்குற ரெசிபியில் ஏதாவது தெரிஞ்சால் போடுவேன். அதேமாரி லைக்கு ஷேரு கமெண்ட் மட்டும் பண்ணால் போதாது, ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து சிம்பிளான குழம்பு தான். நம்மளுக்கு வந்து ஒரு சில நேரத்தில் காய்கறி வீட்டில் இருக்கும், இருக்காது. அதே மாதிரி கம்மி கம்மி காசில் வாங்கி சமைக்கிற காய்கறி இதெல்லாம். வாங்க, தக்காளி கட் பண்ணியாச்சு. சைடில் நான் தக்காளியும் கட் போட்டுக்கிறேன். நான் வந்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சமைக்கிற ஸ்பாட்லேயே டக் டக்குன்னு கட் பண்ணி போட்டுருவேன். ஏன்னா எனக்கு அது மாதிரி செஞ்சால் தான் ஏதோ ஈஸியாக சமைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில நேரத்தில் கட் பண்ணியும் வச்சுப்பேன். ஒரு சில நிறைய டைம் வந்து நான் இந்த மாதிரி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போடுவேன் டக் டக்குன்னு. இந்த மாதிரி யாராவது சமைப்பீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை நாங்கள் காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு செஞ்சால் தான் ஈஸின்றவங்க சொல்லுங்கள். என்ன மாதிரி செய்கிறவங்க யார் யாருன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் பாத்திரம் வச்சதுக்கப்புறம் போட்டு இது பண்ணுறது. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, இது கூடவே டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு.
அப்படியே லேசாக வதங்கிட்டே இருக்கட்டும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஏன்னா அந்த சிறுபருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் போடுறோம்ல, அது வந்து கேஸ்ட்ரிக் ஆகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். உப்பு போட்டாச்சு, பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. அப்படியே லேசாக வதங்கிட்டே இருக்கட்டும். சிம்மில் தான் வச்சு பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். ஏன்னா மூணு பக்கமும் செய்யணுன்றதுனால கொஞ்சம் காலையில் டைம் அப்படி தான் இருக்கும். மூணுமே மூணு அடுப்புமே யூஸ் பண்ணுவேன் நான். ஒரு சில நேரத்தில் தான் ரெண்டு அடுப்பு யூஸ் பண்ணுவேன். நான் மோஸ்ட்லி மோஸ்ட்லியான டைம் வந்து நான் வந்து மூணு அடுப்புமே யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கொஞ்சம் ச டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதனால் பசங்களுக்கு லன்ச்சு டிஃபன் வந்து கொஞ்சம் ஈஸியாக செஞ்சிடலாம். வதங்கிட்டுருக்கு தக்காளி வெங்காயம். அதே மாதிரி நம்மளோட சேனலில் வந்து டைலரிங்கும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். டைலரிங் வந்து எல்லோரும் அப்புறம் கேட்காதீங்க, ஏன் இந்த யூடியூப் வச்சுருக்கவங்களாம் இது பண்ணுறீங்க, யூடியூப் கிளாஸ் ஆரம்பிக்கிறீங்க, சேனல் ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கப்புறம் உடனே டைலரிங் போயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் முதல்ல டைலரிங் தான் கற்றுட்டுக்கிறேன். இப்போ தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காவை நம்ம போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் கட் பண்ணிகிட்ருக்கேன். அதான் நானே சொ ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, கட் பண்ணிகிட்டே தான் செய்வேன் சமையல்னு சொல்லிட்டு. ஆனால் நான் கொஞ்சம் மாற்றிக்கணும்னு பார்க்குறேன் இந்த ஹேபிட்டை. கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி காயெல்லாம் ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கலாம். இனிமேல் அப்படி தான் சமைக்கலாம்னு யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் எப்போ பண்ணுவேன்னு தெரியல. இது கொஞ்சம் பழகி போச்சு எனக்கு அப்பத்துலேருந்தே, இந்த கட் பண்ணிகிட்டே செய்கிறது. டைலரிங் வந்து ப்ளவுஸ் வந்து தைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுடிதாரும் தைப்பேன். இப்போ இந்த காய் தக்காளி வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஏன்னா அந்த சொரக்காயிலேருந்து தண்ணி வரும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லாவே வதக்கி வதக்கி எடுத்துக்கலாம். அதுலேருந்து த அந்த சொரக்காயில் இருக்கிற தண்ணிலாவே வெளியே வந்துடும் நம்மளுக்கு. வெளியே வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த நீர் காய்ங்கெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த சொரக்காய், அதுக்கப்புறம் பொடலங்காய், வேறு என்ன காய், கோஸு, இதெல்லாம் வந்து நமக்கு பாத்திரத்தில் போட்ட உடனே தண்ணி வடியும், அதுவே தானாகவே தண்ணி வரும். அதனால் கொஞ்சம் நேரம் போட்டு வதக்கிக்கலாம்.
வீடியோஸ் பார்க்குறவங்க யாராவது டைலரிங் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அடிக்கடிக்கு யார் ஜிங்கில் கை கழுவீங்கன்னு சொல்லுங்கள். நானுமே ஒரு பொருள் போட்டால் ஏதாவது ஏதாவது ஒன்று தொட்டால் உடனே வந்து சிங்கில் கை கழுவிட்டே இருப்பேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா அலசி அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு கொத்து கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். வதங்கிட்டு தான் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அந்த காயிலேருந்து தண்ணி கொஞ்சம் லேசாக வந்துட்டுருக்கு. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம் அடி பிடிக்காம. அதே மாதிரி யாருக்காவது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச இது நான் சொல்லித்தரேன். கொஞ்சோண்டு மிளகா மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் தான், வேறு எதுவுமே இல்லை. வேறு இந்த மசாலா அதுமாரி எதுவுமே போடல, கொஞ்சம் தான் போடுறேன். உங்களுக்கு பார்க்கறதுக்கு நிறைய போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் பசங்களுமே காரம் சாப்பிட மாட்டாங்க, எனக்குமே காரம் பிடிக்காது அவ்வளோவா. கொஞ்சம் தான் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சமாக போட்டேன். சரி கொஞ்சம் அடுத்தது கொஞ்சம் போடுறேன், அவ்வளோதான். இந்த டைமில் வந்து சிறு பருப்பும் கடலை பருப்பும் ஊற வச்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் நிறையவே போட்டுட்டேன், ஏன்னா மதியத்துக்கும் தேவைப்படும். அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் பருப்பு மட்டும் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு பருப்பு வேணால் கம்மியாக போட்டுக்கோங்க. காய் நிறைய தெரியணும், பருப்போட டேஸ்ட் கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்றவங்க பருப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. எனக்கு வந்து ரெண்டுமே பிடிக்கும், பருப்புமே பிடிக்கும், காயுமே பிடிக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதேமாதிரி குழம்பு எக்ஸ்ட்ரா தேவைன்றதுக்காக பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பருப்பு கொஞ்சம் கூட்டிக்கோங்க, வே கூட்டிக்கோங்க, இல்லைன்னா குறைச்சிக்கோங்க. பாருங்கள், உடனே சிங்கில் கை கழுவுறேன். அது ஒரு ஹேபிட்டாக மாறிடுச்சு. நிறைய பேர் ரீல்ஸில் கூட போடுறாங்க பாருங்கள், சும்மா சிங்கில் கை கழுவுறது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஜிங்க் இல்லாத வீட்லலாம் கை கழுவுவாங்களா எப்படின்னு எனக்கு தெரியல, அடிக்கடிக்கு இது பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த மாதிரி ஹேபிட் வந்துருச்சு. அது மாற்றணும். ஏன்னா சும்மா சும்மா போயிட்டு அந்த ஜிங்க்கில் தண்ணி தண்ணி ஊற்றிட்டு அது மேலேயெல்லாம் தெறிக்குது அந்த ஜிங்க்கு. அதை மாற்றிக்கணும். இதெல்லாம் இருக்கவே இருக்குது நம்ம நைட்டி, அதில் தொடச்சிக்க வேண்டியது தான். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன், ஒரு கப். நான் வந்து ஒன்றரை கப்பு இன்றைக்கி சேர்த்துட்டேன். அந்த காயிலுமே கொஞ்சம் தண்ணி வரும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கினேன். இதுவே கொஞ்சம் கரெக்டாக இருந்தது எனக்கு. ஒன்றரை கப்பு ஊற்றிட்டு இந்த டைமில் வந்து உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணி தானே பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த உப்பு காரம் பார்க்குற இது இல்லை, பழக்கம் இல்லை. அதுக்கப்புறம் சாப்பிடும்போது தான் பார்ப்பேன் நான் எப்போயுமே. சமைக்கும் போது எந்த இதுவுமே டேஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் உப்பு காரம் போட்டுக்கோங்க.
இப்போ வந்து குக்கர் வந்து மூடிக்கலாம். குக்கர் மூடியில் வந்து அந்த கை கை வந்து நெட்டு லூஸ் ஆகிறதுன்னு கழட்டி வச்சிட்டேன். ஆனால் ஒன்றும் பண்ணாது, இது வரைக்கும் சமைச்சிட்டு தான் இருக்கேன். திறக்கிறதுக்கு தான் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது திறக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்தமாரி பண்ணாதீங்க. குக்கர் மூடி வந்து ஹேண்டில் போயிடுச்சுன்னா உடனே கடையில் எடுத்துன்னு போய் கொடுத்து ஹேண்டிலை போட்டுக்கோங்க. நான் வந்து ஆறுன பிறகு தான் திறப்பேன். சூடாக இருக்கும்போது எந்த குக்கரையுமே இது திறக்க மாட்டேன். நாலு விசில், அப்படி இல்லைன்னா அஞ்சு விசில், ஆறு விசில் கூட விட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பு வந்து நல்லா குழஞ்சி அப்படியே வரும். நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. நல்லா கூட்டு இதுக்கு பதத்துக்கு வந்துடும். அதனால் நாலுலேருந்து அஞ்சு விசில், நான் நாலுலேருந்து அஞ்சு விசில் தான் விட்டேன் இன்றைக்கி. நீங்கள் குழந்தைங்களுக்கு தர மாதிரி இருந்தால் ஆறு ஏழு விசில் விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த பருப்பும் அந்த காயுமே நல்லாவே குழஞ்சி வந்துடும். குழந்தைங்களுக்கு தரும்போது நம்ம அந்த இது வந்து நம்ம கொடுத்துக்கலாம், அப்படியே ஹெல்த்தியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட்டு இட்லியும் ஊற்றிக்கலான்னு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாரு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகின்னு சொல்லிட்டு. நான் வந்து அஞ்சு விசில் தான் விட்டேன். கரெக்டாக அஞ்சு விசில் விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் தான் சாப்பிட போகிறேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். காலையில் ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க வந்து டக்குன்னு வச்சுட்டு மற்ற வேலை பார்த்துட்டு நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். இதில் தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கலாம். வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஊற்றல, தேங்காய் இல்லை வீட்டில், அதனால ஊற்றல. சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. லைக் சேனல்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.